ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். குரோதி வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை திரையோதசி திதி, ஸ்ராத்த திதியும் திரையோதசியாக கருத வேண்டும். 26 நாழிகைகள் வியாபித்திருக்கிறது. அதாவது மாலை 4:45 பர்யந்தம் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திரம் 17 நாழிகையும், அதாவது 12:45 பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. ஹரிஷண என்ற யோகம் 20 நாழிகையும், வணிஜா என்ற கரணம் 26 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 48 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் சதுர்தசியாக சாயங்காலத்தில் இருப்பதால் மாத சிவராத்திரியாக நாம் கொண்டாடுவோம். மாத சிவராத்திரி என்பது மாதா மாதம் 2 சிவராத்திரிகள் வரும். எப்படி பிரதோஷங்கள் வருகிறதோ, எப்படி ஏகாதசியானது வருகிறதோ, அதே போல் இந்த மாத சிவராத்திரியானது திரையோதசியும் சதுர்தசியும் கூடிய சமயத்தில் நாம் பரமேஸ்வரனை ஆராதிப்பதாக இந்த சிவராத்திரியானது நமக்கு முன்னோர்களால் உபதேசிக்கப்பட்டுள்ளது. வணக்கம்.